இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக வேண்டுமென்றே அரசியல் செய்கிறது அப்படிங்கிறத திரு அண்ணாமலை அவர்கள் தெளிவாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அது வந்து எல்லா பாஜக கட்சி தலைவர்களும் அவர் பேசினதை, அவர் சொன்ன விஷயங்களை வந்து எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் அவங்களுடைய ஒரே வேலையாக இருக்கணும். அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப வந்து அண்ணாமலை மேலே அவ அவதூறு விமர்சனம் செய்வது, இல்லை வந்து கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய புகைச்சலை பற்றியே ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிறது, இந்த வேலையெல்லாம் செய்யறது நிறுத்துங்க. ஏன்னா திமுக வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்களுடைய டார்கெட் பாஜக தான். பாஜகவை முன்னிறுத்தி, பாஜக எதிர்ப்பை முன்னிறுத்தி, இந்து மத எதிர்ப்பை முன்னிறுத்தி தான் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சந்திக்க போறாங்க. அவங்க வந்து பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கடந்த இருபது இருபத்தஞ்சு நாட்கள்ல என்னென்ன பிரச்சனைகளை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. மெட்ரோ ரயில் திட்டம் பற்றின பிரச்சனை, நெல் கொள்முதல் பற்றின பிரச்சனை, தமிழ் சம சமஸ்கிருத அந்த மொழி பிரச்சனை, அதற்கு பிறகு இப்ப திருப்பரங்குன்றம் பிரச்சனை, இது எல்லாமே திமுகவால் உருவாக்கப்பட்டது. அந்த நீதிபதி தீர்ப்பு கொடுத்த அந்த நேரத்துல அங்க மேல மலை மலையில வந்து விளக்கேத்தி இருந்தாங்க அப்படின்னா அன்னியோட அது முடிஞ்சு போச்சு. அதுதான் திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தாரு. அவங்க பாட்டுக்கு பார்த்துட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க, யாருமே மேல போயிருக்க போறது இல்லை. ஆனா பாஜக வந்து கலவரம் செய்ய முயற்சிக்கிறது, பாஜக வந்து மதவாத சக்தி அப்படின்னு வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பி ஒரு பிரச்சாரம் பண்றதுக்காகவும் இன்னைக்கு வந்து பாராளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பாராளுமன்றத்தில் வந்து திமுக பேசுவதற்கு ஒரு பிரச்சனை வேண்டும் என்பதற்காகவும் இந்த பிரச்சனையை கிளறி இருக்காங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அதை பத்தி பேசுறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி மக்களுக்கு வந்து பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன, பாஜகவுடைய நிலைப்பாடு ஏன் சரியானது அப்படிங்கிறத எடுத்து சொல்றது திரு அண்ணாமலை அவர்களால் மட்டும்தான் முடியும். அவர் தான் அதை செஞ்சிருக்காரு. நம்மளும் அதை தான் எதிர்பார்க்கிறோம்.